ஒரு சிறிய கிராமத்தில் ரவி என்ற விவசாயி வாழ்ந்து வந்தார். அவர் தனது கடின உழைப்புக்கு பெயர் பெற்றவர். ஆனால் அவரது லாபத்தை அதிகரிக்க நேர்மையற்ற நடைமுறைகளை அடிக்கடி நாடினார். அவரது முயற்சிகள் இருந்தபோதிலும் அவர் செய்த தவறுகளின் நிழல்கள் அவரை பின்தொடர்வது போல அவர் தொடர்ந்து அமைதியின்மையை உணர்ந்தார். ஒரு நாள் ஒரு வயதான முனிவர் அந்த கிராமத்திற்கு வந்தார். ஆர்வத்துடன் ரவி அவரை அணுகி தனது போராட்டங்களை பகிர்ந்து கொண்டார். முனிவர் பொறுமையாக கேட்டுவிட்டு, தீய செயல்களால் இருளை தழுவுபவர்கள் அமைதியின் ஒளியை எதிர்பார்க்க முடியாது. நேர்மையான செயல்களால் மட்டுமே உண்மையான செழிப்பை பெற முடியும் என்றார். முனிவரின் வார்த்தைகளை பிரதிபலித்த ரவி தனது வழியை மாற்ற முடிவு செய்தார். அவர் தனது வயல்களில் நேர்மையாகவும் மற்றவர்களை மரியாதையுடனும் கருணையுடனும் நடத்தத் தொடங்கினார். முடிவு: நல்லதை தழுவுவது நம் வாழ்வில் ஒளியை கொண்டு வருகிறது. அதே சமயம் நேர்மையின்மை இருளுக்கு இட்டுச் செல்லும் என்பதை இக்கதை விளக்குகிறது. நமது செயல்களை நல்லொழுக்கத்துடன் சீரமைப்பதன் மூலம் உயர்ந்த சக்தியின் ஆசீர்வாதங்களை பெறுகிறோம்.